பொதுவாக சில வீடுகளில் பார்த்திங்கன்னா செல்ல பிராணியை வச்சு வளர்த்திட்டு வருவாங்க. அதுலேயும் சில வீடுகளில் சின்னதோ பெருசோ மீன் தொட்டி வச்சு வளர்த்திட்டு வருவாங்க. மீனுக்கு பார்த்திங்கன்னா பொதுவாக தீய அதிர்வுகளை தனக்குள்ளே இழுத்து கொண்டு நல்ல அதிர்வுகளை வெளியேற்றக்கூடிய தன்மை இருக்குதுன்னு சொல்லலாங்க. மீன் தொட்டியை நம்முடைய வீட்டில் சரியான திசையில் வச்சுட்டு இருந்தோம்னா நமக்கு மன அமைதியானது கிடைக்குங்க. பணம் பல வழிகளிலிருந்து வருங்க. வாஸ்துப்படி திசைகள் என்பது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. மீன் தொட்டி நம்ம வீட்டுக்கு அழகு சேர்ப்பதில் ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. தொட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய மீன்கள் நீந்துவதை நம்ம பார்க்கும்போது நம்முடைய மனசிற்கு ஒரு விதமான உற்சாகம் பிறக்குதுங்க. நம்ம மீன்களுக்கு உணவு போடும்போது நம்முடைய கர்மாவானது கழிவது மட்டும் இல்லாமல் நம்முடைய மனதிற்கு ஒரு அமைதியும் கிடைக்குதுங்க. அந்த வகையில் மீன் தொட்டியை நம்ம எந்த திசையில் வைக்க வேணும், அப்படி வைத்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்களும் மீன் தொட்டியை உங்கள் வீட்டில் வச்சுட்டு வந்தீங்கன்னா எந்த திசையில் வச்சிருக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கக்கூடிய மற்றும் சுட்டித்தனமாகவே இருக்கக்கூடிய மீன்களை நம்ம தொட்டியில் வளர்த்துட்டு வருவதால் நம்ம வீட்டில் செல்வம் மற்றும் ஆரோக்கியத்திற்கு எந்த ஒரு குறையுமே இருக்காதுங்க. மீன் தொட்டியை அப்பப்போ நம்ம சுத்தம் செய்ய வேணுங்க. மீன்களை நம்ம சுத்தமாக பராமரிக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாங்க. வாஸ்துப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகளை போக்குவதற்கும் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுவதற்கும் நீர் அமைப்பு நிறைய வீடுகளில் இருப்பதை நம்ம பார்த்துருக்கோங்க. அதில் பல காலமாக அவங்க பயன்படுத்திட்டு வரக்கூடிய வாஸ்து பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் தொட்டி தாங்க. மீன் தொட்டியை வைப்பது தான் வாஸ்து பரிகாரம் ஆகுங்க. நம்ம வீட்டில் மீன் தொட்டியை சரியான திசையில் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி நீர் தொட்டி பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம வீட்டு தென்கிழக்கு மூலையில் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய லிவிங் ரூமின் வடக்கு இல்லைன்னா கிழக்கு இல்லைன்னா வடகிழக்கு திசையில் வச்சோம்னா வீட்டில் பணப்பெருக்கமானது அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. நம்முடைய தொழில் வளர்ச்சியும் அதிகரித்து கொண்டே இருக்குங்க. மீன் தொட்டியை தவறான திசையில் வைத்தோம்னா நமக்கு துரதிர்ஷ்டம் ஏற்படுங்க. தலைவாசலுக்கு இடது பக்கத்தில் மீன் தொட்டியை நம்ம வச்சோம்னா அங்கு அன்பு பெருகி கொண்டே இருக்குங்க. அதே போல் படுக்கை அறை, சமையலறை, வீட்டினோட நடுக்கூடம், வெளிப்படும் ஜன்னல்கள், தெற்கு திசை, படிக்கட்டுகளுக்கு கீழே ஏசி, டிவி போன்ற மின் சாதனங்களுக்கு பக்கத்தால் நம்ம மீன் தொட்டியை எப்பயுமே வைக்கக்கூடாதுங்க. அதே போல் மீன் தொட்டியில் இருக்கிற தண்ணீரை நம்ம தினமுமே மாற்றக்கூடாதுங்க. ஒவ்வொரு வாரமும் 20% என்ற அடிப்படையில் தாங்க நம்ம தண்ணீரை மாற்ற வேணும். வீட்டில் மீன் தொட்டி வைத்திருப்பது வெற்றி மற்றும் மகிழ்ச்சியை கொடுக்கணும் சொல்லலாங்க. அதே போல் அதிர்ஷ்ட மீன்களை நம்ம வீட்டில் வளர்ப்பது நம்முடைய மனநிலையை சீராக்குங்க, மன அழுத்தத்தை குறைக்குங்க, செயல்திறன் ஆற்றலை அதிகரிக்க செய்யுங்க. வாஸ்து என்பது கட்டிடம் இல்லைன்னா கட்டிடம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலத்தை குறிக்குங்க.
ஒரு கட்டடத்தை நம்ம சரியான முறையில் கட்டக்கூடிய தத்துவம் மற்றும் வரையறைகளை விளக்குவது தாங்க வாஸ்து சாஸ்திரம். நம்ம குடியிருக்கக்கூடிய வீடு, நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடம் போன்றவற்றை நம்ம சரியாக கட்டுவது, சரியான திசையில் நம்ம கட்டுவது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி நம்ம செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையானது சீரும் சிறப்புமாக இருக்குங்க. வாஸ்துல ஏற்படக்கூடிய குறைபாடுகளை நம்ம சரி செய்வதற்கு, வாஸ்து பகவானுடைய மனதை குளிரச் செய்வதற்கு நம்முடைய வீட்டை இல்லைன்னா அலுவலகத்தை அலங்கரிக்கும் வகையில் சில குறிப்பிட்ட இடத்துல திசைகளில் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. இது வாஸ்து பரிகாரமாகவும் இருக்குதுங்க. வாஸ்து குறைபாடுகளை சரி செய்வதன் மூலம் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு, நேர்மறையான ஆற்றல்கள் பெருகி கொண்டே இருக்குங்க. கோவிலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியமான சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பொருளாகவும் பார்க்கப்படுதுங்க. சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை தனக்குள்ளே ஈர்த்து கொண்டு நேர்மறை ஆற்றல்களை வெளியிடுவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இதன் அடிப்படையில் தாங்க கோவிலில் குளங்கள், தீர்த்தங்கள் வெட்டப்பட்டிருக்குதுன்னு சொல்லப்படுதுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகளை கலைப்பதற்கும் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுவதற்கும் நீர் பார்த்திங்கன்னா பல வீடுகளில் வைக்கப்பட்டிருப்பது வழக்கமாக இருந்து வருதுங்க. பெரிய பங்களாக்களிலும் சின்னதாக தாமரை குளம் போல அமைச்சிருப்பாங்க. பல வீடுகள், கடைகள், பெரிய நிறுவனங்களில் பார்த்திங்கன்னா மண் இல்லைன்னா உலோக பாத்திரத்தில் நீர் ஊற்றி பல வண்ண மலர்களை போட்டு வச்சு அலங்காரம் செஞ்சுருப்பாங்க. ஆனால் பல காலமாக பின்பற்றப்பட்டு வரக்கூடிய வாஸ்து பரிகாரம் என்றால் மீன் தொட்டி வைப்பது தாங்க. புராணங்களைப்படி மகாவிஷ்ணுவுடைய முதல் அவதாரம் மச்ச அவதாரம் ஆகுங்க. பிரளய காலத்தில் வைணவ ஸ்தமனுவின் குடும்பத்தினர் மற்றும் சப்தரிஷிகளை காப்பதற்காக பெருமாள் மீனாக அவதாரம் எடுத்தாருன்னு சொல்லலாங்க. மீன்கள் பார்த்திங்கன்னா நீர்நிலைகளை காக்கக்கூடிய ஒரு உயிரினமாகுங்க. மீன்களுக்கு தினமும் நாம் உணவு கொடுப்பது புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் நமக்கு நடக்கவும் தொடங்குங்க. வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகி கொண்டே இருக்குங்க. வீட்டில் சரியான திசையில் மீன் தொட்டிகளை வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. வாஸ்து சாஸ்திரப்படி மீன் தொட்டியில் கோல்டன் பீஸ் என்று சொல்லக்கூடிய தங்க மீன்கள், ராகன் மீன் மற்றும் ஒரு கருப்பு மீன் போன்றவற்றை வைத்து வளர்க்கலாங்க. ஆஸ்கார், ஃப்ரன்ஹஸ் போன்ற வகையான மீன்களை வீட்டில் நம்ம எப்போதுமே வளர்க்கக்கூடாதுங்க. இந்த மீன்கள் பார்த்திங்கன்னா தீய சக்தியின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த மீன்களை நம்ம மீன் தொட்டியில் போட்டு வளர்த்திட்டு வந்தோம்னா நிதி இழப்பானது ஏற்படக்கூடுங்க. கண் திருஷ்டியிலிருந்து நம்மையும் நம்ம வீட்டையும் பாதுகாப்பதற்கு ஒரு சிறந்த வழி மீன் தொட்டியை வைப்பது தாங்க. மீனும் சரி தண்ணீரும் சரி எதிர்மறையான ஆற்றல்களை தனக்குள்ளே ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டதாகுங்க. வீட்டில் நம்ம மீன்களை வளர்ப்பதால் பாசிட்டிவ் எனர்ஜியானது நிறைந்திருக்குங்க. அதே போல் நம்ம வீட்டில் எப்பொழுதுமே மகிழ்ச்சியும் செல்வ வளமும் பெருகி கொண்டே இருக்குங்க. வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்க செய்ய மீன் தொட்டியில் 9 என்ற எண்ணிக்கையில் நம்ம மீன்களை வளர்ப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நம்ம வீட்டில் கலர் கலராக இருக்கக்கூடிய மீன்களை வீட்டில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. டிராகன் மீன் என்று அழைக்கக்கூடிய ஆசியா அரவோவானா மீன் வகையை நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியம் செழிப்பின் சின்னமாகவும் இந்த மீன் பார்க்கப்படுதுங்க.
மீன் தொட்டியில் தண்ணீரை தினமும் மாற்றக்கூடாதுங்க. ஒவ்வொரு வாரமும் 20% என்ற அடிப்படையில் தாங்க நம்ம தண்ணீரை மாற்ற வேணும். வீட்டில் மீன் தொட்டி வைத்திருப்பது வெற்றி மற்றும் மகிழ்ச்சியின் நிறைவாக சொல்லப்படுதுங்க. அதிர்ஷ்ட மீன்களை வீட்டில் வைத்து வளர்ப்பது நம்முடைய மனநிலையை சீராக்குங்க, மன அழுத்தத்தை குறைக்குங்க, நம்முடைய செயல்திறனை அதிகரிக்க செய்யுங்க. டிராகன் மீன் பார்த்தீங்கன்னா வாஸ்து மீன்களில் ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாங்க. வாஸ்து மீன் தொட்டியில் இருக்க வேண்டிய முக்கியமான மீனாகவும் டிராகன் மீன் சொல்லப்படுதுங்க. வாஸ்து மீன்கள்லேயே மிகவும் விரும்பக்கூடிய மீனாகவும் இந்த மீன் இருக்குதுங்க. இதை வீட்டில் வச்சு வளர்த்துட்டு வந்தோம்னா அதிகாரம், வளமை, மகிழ்ச்சி மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல ஆற்றல் கிடைக்கும்னு சொல்லலாங்க. கோல்டன் மீன் பார்த்தீங்கன்னா அதிக எண்ணிக்கையில் வளர்க்கக்கூடிய மீன் வகையை சேர்ந்ததாகுங்க. இந்த வாஸ்து மீன் அழகு மற்றும் நல்லிணக்கத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனை நம்ம வீட்டில் வைத்து வளர்க்கும் போது குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுங்க. கோல்டன் மீன்களை நம்ம பார்க்கும்போதே நம்முடைய மனக்கவலையானது பறந்து போய்விடுங்க. நம்முடைய மனதுக்கு ஒரு அமைதி கிடைக்குங்க. பிளாக் மூவர் இந்த மீன் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி மீன் தொட்டியில் இந்த மீன் இருப்பது ரொம்பவே முக்கியமானதாகுங்க. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து மீன்களை வளர்ப்பது தீய சக்திகளை வெளியேற்றத்தாங்க. பிளாக் மூவர் தீய சக்திகளை இழுத்து கொண்டு நல்ல சக்திகளை வெளியேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த மீன் வீட்டில் இருந்துச்சுன்னா நல்ல சக்திகள் நம்ம வீடு முழுவதுமே பரவி இருக்குங்க. பட்டர்ஃப்ளை கொய் நீரோட்டத்தை எதிர்த்து நீந்தக்கூடிய ஆற்றல் கொண்ட மீன் வகையாகுங்க. இது வெற்றி மற்றும் சாதனைகளின் அடையாளமாகவும் சொல்லப்படுதுங்க. உங்கள் வீட்டில் பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடியவங்க மாணவ மாணவிகள் இருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த மீனை உங்கள் வீட்டில் வைப்பது வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மீனை அவர்கள் பார்க்கும்போதெல்லாம் தடைகளை தாண்டி வெற்றி பெற வேணுங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள உருவாகிட்டே இருக்குங்க. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பயமானது விலகி கொண்டே போயிருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உற்சாகத்தை கொடுப்பதற்கு பட்டர்ஃப்ளை கொய் மீனை வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. அழகுன்னு சொன்னாலே அது ஃப்ளோவர் ஹார்மின் தாங்க. இந்த மீன் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தையும் அன்பையும் கொடுக்கக்கூடியதாகுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. மீன் தொட்டி எதிர்மறையான ஆற்றலை வெளியேற்றி நேர்மறையான ஆற்றல்களை உள்ளிருப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மிகவும் உற்சாகமாக ஆரோக்கியமான மீன்கள் அபரிமிதமான செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் செழிப்பையும் ஏற்படுத்தணும்னு சொல்லலாங்க. நீங்கள் பசியோடு இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவு கொடுப்பதன் மூலமாக உங்களுக்கு புண்ணியம் வந்து சேருங்க. மீன் தொட்டியை வேடிக்கையாக பார்ப்பது, நண்பர்களோட பழகுவது போன்றதாகுங்க. அது உங்களது மனதை அமைதியாக வைத்துக்கொள்வதில் முக்கிய பங்கு வகிக்கணும்னு சொல்லலாங்க. உங்கள் வீட்டில் ஏதேனும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அது தொடர்பான திசையில் மீன் தொட்டியை வச்சிங்கன்னா அந்த பிரச்சனையானது விலகிவிடணும்னு சொல்லலாங்க. மீன் தொட்டி உங்கள் வீட்டு அழகாகவும் அற்புதமாகவும் ஆக்குவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. நாள் முழுவதும் வேலை செஞ்சுட்டு களைப்போடு வரக்கூடியவங்க வீட்டில் நுழைஞ்ச உடனே ஓடி விளையாடக்கூடிய குழந்தைகளை பார்ப்பது போல் அங்கு இங்கு நீந்தி விளையாடக்கூடிய மீன்களை நம்ம பார்த்தாலே போதுங்க, நம்ம மனக்கவலையானது பறந்து போய்விடுங்க.
எவ்வளவு நன்மைகளை கொடுக்கக்கூடிய வாஸ்து மீன்களை நம்ம வீட்டில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே நன்மையும் மகிழ்ச்சியும் கொடுக்கணும் சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் வாஸ்து மீன்களை வளர்த்திட்டு வந்தீங்கன்னா எந்த வகையான மீனை வளர்த்திட்டு வரீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.